உளவுத்துறை வந்து யாரோ ஒரு அதிகாரி பார்த்துட்டு வந்தோன்னா போஸ்ட் ஜெய்ஷ் முகமது போஸ்ட் இருக்குன்ற வச்சா நூல் பிடிச்சி பிடிச்சி அந்த டாக்டர் வரைக்கும் பிடிச்சிட்டாங்க, காலையில் பிடிச்சிட்டாங்க.
ம். ஆமா, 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 ஆமா.
ஒருவேளை என்ன நடந்திருக்கலாம்னு என்னோட அனுபவத்தில் உள்ள அனுபவத்தில் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கே நாளைக்கு நம்மளையும் பிடிச்சிடலாம், இன்னைக்கே நம்ம போய் டெல்லிக்குள்ளே போய் எங்கேயாவது ஒரு கூட்டமான இடத்துல அடிச்சு காலி பண்ணிடுவோம்.
ம், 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 ம். ஆமா.
ஏன்னா ரெண்டு பேரை பிடிச்சிட்டாங்க கூட்டாளியை, அவங்க எப்படி சொல்லிடுவாங்க, இல்லை நம்மளை நூல் பிடிச்சி வந்துடுவாங்க, நம்ம வீட்டை தேடிடுவாங்க, அதனால் ஹரியானாலேருந்து எஸ்கேப் ஆகி டெல்லி போகலான்னு அவன் வந்திருக்கலாம்.
ஆமா. புடிச்சிருவாங்க.
ரெண்டாவது என்னன்னா, இந்த சம்பவத்தில் வந்து இவன் வந்து பார்க்கிங்ல போடல வண்டியை, சிக்னல்ல தான் வந்துட்டு இருக்கு.
ம்.
இதுவும் வந்து உளவுத்துறையில கிடைச்ச தகவல், காஷ்மீர்ல கிடைச்சிருக்கு.
ஆமா.
இவன் வந்து காஷ்மீர்காரன், ஆனா இவங்களோட ஜாகையை மாற்றி ஹரியானால வந்து வீடு பார்த்து இங்கேருந்து படிச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
ம்.
அங்கே கிடைச்ச ஏதோ ஒரு தகவலை வச்சு தான் இங்கே ரைடு பண்ணி இதை பிடிச்சிருக்காங்க.
ஆமா.
இப்போ மக்களுக்கு தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, டெல்லியோட அவுட்ரு தான் ஹரியானா. அது முதல்ல புரிஞ்சு. இப்போ செங்கல்பட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி தான்.
ம்.
அப்போ அங்கே இருந்தால் ஈஸியாக டெல்லி அப்ரோச் பண்ணலான்னு இந்த பையன் வந்து இங்கே படித்தானா என்னன்னு தெரியல. கூட இந்தியன் கவர்மெண்ட் சொல்கிற ரெண்டு பேரும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட். ஸோ இப்போ இதில் இன்னொரு சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, இவர்கள் எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்களும் இல்லை இப்போ வரைக்கும்.
ம்.
ஏன்னா லஷ்கர் இ தொய்பாவாக இருந்தாலும் சரி, வேறு பாகிஸ்தானில் இயங்கக்கூடிய இயக்கங்களாக இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான்னா, வாங்கின காசுக்கு அதிகமாக கூறாண்டா கொய்யான்ற மாதிரி உடனே சொல்லிடுவாங்க.
ஆமா. நாங்க தான் அந்த இதுக்கு பொறுப்பேற்கிறோம் அப்படி.
நான் ஏன்னா அப்போ தான் அவனுக்கு வசூல் ஆக முடியும், நாங்கள் தான் பண்ணோன்றதை சொன்னால் தான் கிரெடிட் எடுக்க முடியும், அதுக்காக சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த சம்பவத்துக்கு 24 மணி நேரம் ஆக போது இன்னும் யாருமே பொறுப்பேற்கலை. அப்போ வந்து இது புதிதாக ஒரு 5-6 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்களா? இந்த காஷ்மீர் விவகாரத்தில் இந்த புதிய சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டத்தை நீக்கினாங்க இல்லை, சிறப்பு சட்டத்தை நீக்கினதுனால அந்த காலகட்டத்தில் ஒரு டார்க்னஸில் வச்சுருந்தாங்க.
ம்.
அந்த காலகட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மாதிரி ஒரு அமைப்பாக வந்து 2-3 பேராக சேர்ந்து பண்ணாங்களா என்னன்றதுதான் இப்போ சந்தேகத்தை கிளப்புற மாதிரி இருக்கு.
ம். ம்.
அப்போ நீங்கள் நூல் பிடிச்சி பார்க்கும்போது அப்போ எவன் வேணாலும் டெல்லிக்குள்ளே வண்டி எடுத்துட்டு வந்துடலாமா?
அது ஆ.
காஷ்மீர் விவகாரம் வேற. என்ன கேட்குறேன், டெல்லி தலைநகர், தலைநகருக்குள்ள யார் வேணாலும் வெடி மருந்தோட வர முடியும்.
வெடிமருந்துகளோட.
இப்போ சென்னையில போக முடியுமா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தண்ணி அடிச்சுட்டு வேணா ஈசிஆர்ல இருந்து இங்கே வர சொல்லியிருக்கேன் இல்லையா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தான்.
டெல்லியில நேற்று இரவு கரெக்டாக ஒரு 7 மணி வாக்கில் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே ஒரு கார் வந்து வெடி விபத்துக்கு உள்ளாகுது. கார் வெடிச்சதா, கார்ல வெடிகுண்டு வெடிச்சதா அப்படிங்கிற ஒரு கோணத்துல விசாரணை முதல்ல தொடங்குறாங்க. பிறகு தற்கொலைப்படை தாக்குதலாக இது இருக்கும் அந்த கோணத்துல தான் விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த நபர்கள் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. பின்னணியில இப்ப நேற்று காலையில தான் ஒரு செய்தி வந்தது. இப்ப இந்த மாதம் முழுக்கவே அங்கிருந்து ஒருவர் இங்கிருந்து ஒருவர்னு நிறைய கைது நடவடிக்கை நடந்துகிட்டு இருந்தது, தீவிரவாத அமைப்புகளோடு தொடர்புல இருக்கிறவங்க அப்படிங்கிற பேர்ல. காலையில் RDX வெடிபொருள், அமோனியம் நைட்ரேட் மற்றும் அந்த அமோனியம் நைட்ரேட் அப்புறம் அந்த AK-47 துப்பாக்கி இதெல்லாம் கலெக்ட் பண்றாங்க.
RDX இல்லை அது.
இரவுல வெடி விபத்து. அப்ப அவர்களோட சதி செயலாங்கிற கோணத்துல விசாரணை தற்பொழுது விரிவடைந்து கொண்டே செல்கிறது. எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுவும் தலைநகர் டெல்லியில் நடந்த விபத்து.
அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, டெல்லி எவ்வளோ வீக்காக இருக்கு, மத்திய அரசு உள்துறை எவ்வளோ வீக்காக இருக்குன்னு காட்டுறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா கடைசி நேரத்துலனால பிடிச்சான் இல்லை. ஏன்னா அவன் வச்சிருந்தது 350 கிலோ வெடிமருந்து வச்சிருக்கான் அரசாங்கம் சொல்ற கணக்குப்படி.
ஒரு AK-47 வேறு வச்சுருக்கான். அது மிக ஆபத்து. அதாவது வெடிகுண்டு கூட ரொம்ப ரிஸ்க், போய் செக் போஸ்ட்டில் பிடிச்சிருவான், இடிக்க வைக்கிறது அது ஆபத்து தான். இருந்தாலும் அதை கொண்டு போகிறது தப்பு.
அது வெடி மருந்தா எடுத்துட்டு போறான்.
ஆனால் AK-47 அழகாக வந்து நீங்கள் பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். காரில் வச்சு அடியில் ஏதாவது மறைச்சி கிரைச்சி கொண்டு போய் அதை ஏதாவது பாம்பே மாதிரி பொதுவான இடத்துல சுற்றுந்தான்னு வைங்க, ஈஸியாக ஒரு 20 பேர் 25 பேர் செத்து போயிடுறாங்க ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக. புரியுதா? ஸோ நல்ல வேளை அது நடக்கலை. அதுக்கப்புறம் ஒரு சைனா பிஸ்டல் வேறு வச்சுருந்துருக்கான்.
ஆமா.
அந்த பையன் வந்து டாக்டர், மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட், இன்னும் முழு டாக்டர் ஆகலை. அவன் தான் வந்து நபி அப்படின்னு சொல்லி இதில் ஹரியானாவில் பிடிச்சிருக்காங்க. ஒரு தனி வீடு, காலையில் ஸ்பாட் அவுட் பண்ணி ரைடு போயிருக்காங்க. போய் அடிச்சு கிடிச்சு பார்த்தா அவன் மட்டும்தான் இருந்திருக்கான். அவன் கூட ஒருத்தர் இருந்ததா சொல்கிறாங்க.
ம்.
அது இன்னும் இந்தியன் கவர்மெண்ட்டு அது பாதுகாப்பு கருதி அதுக்கும் சொல்லலை. ஆக போனால் 350 கிலோ வெடி மருந்து, RDX கிடையாது.
ஆமா. ஓகே.
RDX ரொம்ப டேஞ்சர்.
அம்மோனியம் நைட்ரேட் சார்.
இது வந்து லோக்கலில் இந்த கல்குவாரியில் பயன்படுத்துறதுக்கு அது மாதிரியான வெடி மருந்து தான் இது.
ம். ம்.
ஆனால் இது 350 கிலோன்னா ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
ஒரு அரிசி மூட்டை எவ்வளோ? 50 கிலோ. அதே எவ்வளோ வீட்டை எவ்வளோ பெருசாக இருக்கும்.
50 கிலோ.
350 கிலோன்னா 10 இடத்துல கூட வைக்கலாம். ஸோ அந்த அதை கைப்பற்றிருக்காங்க. ஒரு சைனா பிஸ்டல் கைப்பற்றிருக்காங்க, ஒரு AK-47, அதோட குண்டுகள்லாம் கைப்பற்றிருக்காங்க.
ம்.
இதுவும் வந்து உளவுத்துறையில் கிடைச்ச தகவல், காஷ்மீரில் கிடச்சிருக்கு.
ஆமா.
இவன் வந்து காஷ்மீர்காரன். ஆனால் இவங்களோட ஜாகையை மாற்றி ஹரியானாவில் வந்து வீடு பார்த்து இங்கேருந்து படிச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
ம்.
அங்கே கிடைச்ச ஏதோ ஒரு தகவலை வச்சு தான் இங்கே ரைடு பண்ணி இதை பிடிச்சிருக்காங்க.
ஆமா.
ஆனால் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சாயந்தரமே டெல்லியில் வெடியிடுது. இப்போ நீங்கள் வந்து இப்போ மக்களுக்கு தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, டெல்லியோட அவுட்ரு தான் ஹரியானா. அது முதல்ல புரிஞ்சு. இப்போ செங்கல்பட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி தான். இப்போ இந்த பக்கம் அரக்கோணம் இருக்கா, அங்கேருந்து வேலைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் டெல்லி ஹைவே இருக்குல்ல, அதில் தான் இப்போ ECR சொல்கிறோம்ல, ECRல பங்களாக்கெல்லாம் வரிசையாக இருக்கு பாருங்க. இது மாதிரி தான் டெல்லி
அவுட்ரு தான் அந்த ஃபரிதாபாத், ஹரியானா அந்த பகுதியெல்லாம்.
ஹரியானா வந்து வரும். அதை தாண்டி போனால் பஞ்சாப், இப்படி ஒரு 8 வே ரோடு பயங்கரமாக இருக்கும். இப்போ கூட கொள்ளையடிச்சாங்க 8 வே ரோடு போகிறேன்னு 12 வே ரோடு போட்டு 8000 கோடி அடிச்சாங்க பாருங்க.
ஆமா.
அந்த இதுதான். ஸோ வந்து அங்கேருந்து அது எக்ஸ்பிரஸ் வே, ஏகப்பட்ட வாகனங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா ஹரியானா பெரிய கோடீஸ்வரன்லாம் அங்கேருந்து தனி பங்களாவில் வசிக்கணும்ப்பா, டெல்லியில் இடமே கிடைக்காது.
ம்.
அதனால ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் அவுட்டரில் தங்கிட்டு டெய்லி எக்ஸ்பிரஸ் வேல பென்ஸு BMW வந்துட்டு போவாங்க. அது யூனியன் டெரிட்டரி, பெட்ரோல் டீசல் விலை கம்மி. இப்போ டீசல் கார்லாம் ரொம்ப தடை பண்ணுறாங்க. அது இப்படி ஒரு ஹைவே அது. அப்போ அங்கே இருந்தால் ஈஸியாக டெல்லி அப்ரோச் பண்ணலான்னு இந்த பையன் வந்து இங்கே படித்தானா என்னன்னு தெரில. கூட இந்தியன் கவர்மெண்ட் சொல்கிற 2 பேரும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட். ஸோ இப்போ இதில் இன்னொரு சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, இவர்கள் எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்களும் இல்லை இப்போ வரைக்கும்.
ம்.
ஏன்னா லஷ்கர் இ தொய்பாவாக இருந்தாலும் சரி, வேறு பாகிஸ்தானில் இயங்கக்கூடிய இயக்கங்களாக இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான்னா, வாங்கின காசுக்கு அதிகமாக கூறாண்டான் கொய்யான்ற மாதிரி உடனே சொல்லிடுவாங்க.
ஆமா. நாங்க தான் அந்த இதுக்கு பொறுப்பேற்கிறோம் அப்படி.
ஏன்னா அப்போ தான் அவனுக்கு வசூல் ஆக முடியும். நாங்கள் தான் பண்ணோன்றது சொன்னால் தான் கிரெடிட் எடுக்க முடியும். அதுக்காக சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த சம்பவத்துக்கு 24 மணி நேரம் ஆக போகுது, இன்னும் யாருமே பொறுப்பேற்கலை. அப்போ வந்து இது புதிதாக ஒரு 5-6 பேர் சேர்ந்து
ம்.
ஆரம்பிச்சிருக்காங்களா? இந்த காஷ்மீர் விவகாரத்தில் இந்த புதிய சட்டம் கொண்டு வந்த அந்த சட்டத்தை நீக்கினாங்கல்ல, சிறப்பு சட்டத்தை நீக்கினதுனால அந்த காலகட்டத்தில் ஒரு டார்க்னஸில் வச்சுருந்தாங்க.
ஆமா. ஆமா. ம்.
முன்னாள் முதல்வர்லாம் ஹவுஸ் அரெஸ்டில் வச்சுருந்தாங்க. ஃபரூக் அப்துல்லாவாக இருந்தாலும் சரி, உமர் அப்துல்லாவாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து எதிர்கட்சி தலைவியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஹவுஸ் அரெஸ்டில் வச்சுருந்தாங்க. நிறைய டைட் பண்ணாங்க. உள்ளே என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அந்த காலகட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மாதிரி ஒரு அமைப்பாக வந்து 2-3 பேராக சேர்ந்து பண்ணாங்களா என்னன்றது தான் இப்போ சந்தேகத்தை கிளப்புற மாதிரி இருக்குது.
ம். ம். இப்போ ஆனால் இதில் திசை திருப்புறதற்காக கூட இப்போ காஷ்மீர்ல இருந்து இப்போ கடந்த மாதம் சார் கிட்டத்தட்ட ஒரு 7-8 முயற்சிகள் நடக்குது, எல்லாத்தையும் முறியடிக்கிறாங்க. இப்போ ஜெய்ஷ் முகமதுக்கு ஆதரவாக சில போஸ்டர்கள் ஒட்டப்படுது. இதை யார் ஒட்டினாங்க நூல் பிடிக்கும் போது ஹரியானால இவங்களை கைது பண்றாங்க. அப்ப இந்த ப்ராசஸ் வந்து இப்போ இந்த ஒரு 8 இது முறியடிக்கும் போது இப்போ உளவுத்துறை வந்து இதை இன்னும் வீரியமா கண்காணிச்சிருக்கணும் இல்லையா? ஏன்னா இப்ப இது மாதிரி ஒரு சதி வேலை நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே பிடிக்கிறாங்க. அதுல இருந்து தப்பித்த ஒருவர் தான் இந்த அரங்கேற்றுறாரு இந்த சம்பவத்தைன்னா இப்ப பாதுகாப்பு வீக் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
ஆமாம், பாதுகாப்பு வீக்குன்றதை தாண்டி என்னன்னா,
ம்.
உளவுத்துறை வந்து யாரோ ஒரு அதிகாரி பார்த்துட்டு பார்த்தோன்னா போஸ்ட் ஜெய்ஷ் முகமது போஸ்ட் இருக்குன்ற வச்சா நூல் பிடிச்சி அந்த டாக்டர் வரைக்கும் பிடிச்சிட்டாங்க.
ம்.
காலையில் பிடிச்சிட்டாங்க.
ஆமா, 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 ஆமா.
ஒருவேளை என்ன நடந்துக்கலாம்னு என்னோட அனுபவத்தில் உள்ள அனுபவத்தில் என்ன சொல்கிறேன்னா, தன்னுடைய கூட்டாளி ஒருத்தனை காலையில் பிடிச்சிடுறாங்க வெடி மருந்தோட.
ம், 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 ம்.
அந்த தகவல் வெளியில் வந்துடுது, பிரேக்கிங் போட்டுடுறாங்க. இவன் வேற இடத்துல வெடி மருந்தோட ஒளிஞ்சிருக்கான்னு வைங்க. இன்றைக்கே நாளைக்கு நம்மளாவையும் பிடிச்சிடலாம்.
ஆமா.
இன்றைக்கே நம்ம போய் டெல்லிக்குள்ளே போய்
ம்.
எங்கேயாவது ஒரு கூட்டமான இடத்துல அடிச்சு காலி பண்ணிடுவோம். ஏன்னா 2 பேரை பிடிச்சிட்டாங்க கூட்டாளியை.
ஆமா.
அவங்க எப்படி சொல்லிடுவாங்க, இல்லை நம்மளை நூல் பிடிச்சி வந்துடுவாங்க, நம்ம வீட்டை தேடிடுவாங்க.
புடிச்சிருவாங்க.
அதனால் ஹரியானாலேருந்து எஸ்கேப் ஆகி டெல்லி போகலான்னு அவன் வந்திருக்கலாம். ரெண்டாவது என்னென்னா, இந்த சம்பவத்தில் வந்து இவன் வந்து பார்க்கிங்லேயே போடல வண்டியை, சிக்னலில் தான் வந்துட்டு இருந்திருக்கான்.
ம். ம், ம்.
முதல்ல வந்த தகவல் பூராமே தவறான தகவல். இவங்க பிரேக்கிங்காக என்னத்தை வேணாலும் போடுவான்.
ம், ம்.
ஆனால் அமித்ஷா சொன்னது என்னன்னா, நான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் சொல்லி ஆகணும், அது நமக்கு பிடிக்குதோ பிடிக்கல அமித்ஷா தான் சொல்லு. என்ன சொல்ற அப்படின்னா, அந்த கார் வந்து i20 சிக்னல் கிட்ட வெடிச்சிருக்குன்ற இதுதான் சரியான தகவல்.
ம். ஆமா. ஆமா.
ஸோ சிக்னல் கிட்ட வரலாம், மூவ் பண்ணுறான். அந்த cctv ஃபுட்டேஜ் நம்ம போட்டிருக்கோம், சரியா?
ஆமா. பார்த்தேன்.
அப்போ வந்து காரில் முதல்ல 3 பேர் இருந்தான்னாங்க, இப்போ ஒருத்தன் தான் இருக்கான். ஏன்னா தற்கொலைப்படை தீவிரவாதி உயிர்களை வேஸ்ட் பண்ண மாட்டான், குண்டுகளை வேஸ்ட் பண்ண மாட்டான்.
ம். ஓகே.
ஒருத்தன் போய் காரை ஓட்டிட்டு போய் மோதினாலே 500 பேரை கொல்லலாங்கும் போது எதுக்கு 3 பேர் போய் சாகுறான்? அதனால் 3 பேர் இல்லை, மொத்தம் வந்து இதில் ஈடுபட்டது 3 பேர். அதில் ஒரு ஆள் வந்து வெடிமருந்தோடு பிடிச்சிட்டாங்க, இன்னொருத்தரும் டாக்டர் தான், இந்த நபரும் டாக்டர் தான் சொல்லி அனுமானத்தில் சொல்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் பாடி பீஸ் பீஸாக இருக்கும்.
ம்.
டிஎன்ஏ டெஸ்ட்னா டிஎன்ஏ டெஸ்ட் இவனோட டிஎன்ஏ எடுப்பாங்க, இது யாரோட டிஎன்ஏன்றத அது பெரிய ப்ராசஸ். அது
இப்ப இந்த நபர் வந்து அதான் உமர் அப்படிங்கிற அந்த புகைப்படங்கள் எல்லாமே இந்த டோலை கிராஸ் பண்ணும்போது சில புகைப்படங்கள்லாம் இருக்கு. அவர் கிட்டத்தட்ட ஹரியானால வந்து சாலை மார்க்கமாவே 3 மணி நேரம் வந்திருக்கிறாரு. வந்துட்டு அவர் உறவினர்களை எதை இறக்கி விட்டதா சொல்லப்படுது. அந்த பகுதியில் இருக்காரு. கூட்டம் கூடும்போது வந்து அட்டாக் நடந்திருக்கு சார். இப்ப அவங்க உறவினர்களை கைது பண்ணிருக்காங்க, அம்மா தங்கை எல்லாமே. இப்ப இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக அதன் முடிவுல ஒரு விஷயத்துக்கு வர்றதா, ஏன்னா அது ஒரு தற்கொலைப்படை தாக்குதல்ங்கிற கோணத்துல விசாரணை நடக்குது. இது மேலும் விரிவடையுமா? ஏன்னா இப்ப அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு யாரையும் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
யாரையும் அப்போ வந்து மித்தாச்சி யாரெல்லாம் சும்மா விட்டுருவானா, ஐயா பரவாயில்ல போயிட்டு வானா, அப்படி கிடையாது. அதாவது இதில் பெரிய வீக்னஸ் என்னன்னா, டெல்லி வந்து இந்தியாவோட தலைநகரம். இது வெடிச்சா யார் எந்த அமைப்பு அதெல்லாம் மத்திய அரசு விசாரிக்க வேண்டியது, யார் பின்னணியில் இருக்கான்றதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்.
அது பெரிய விஷயம். ஆனால் என்னன்னா, நீங்கள் என்ன ஆட்சி பண்ணுறீங்க? டெல்லி தலைநகரம், உங்கள் கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்குது. நீங்கள் எந்த இப்போ நியூயார்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து மேயரை வந்து ஜனாதிபதிக்கு எதிரான ஆள் மேயராக ஜெயிச்சிருக்காப்புல மம்தானி.
ம் ம் ம்
ஆனால் டெல்லியை பொறுத்தளவுக்கு டெல்லியோட ஸ்டேட் கவர்மெண்ட்டும் உள்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, போலீஸ் உள்துறை கட்டுப்பாட்டில், கவர்னர் உள்துறை கட்டுப்பாடு, RAF rapid action force, swift action force, இது பிஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப், என்ன எல்லாமே யார் கண்ட்ரோலில் இருக்குது?
ம் ம் ம்.
அமித்ஷா கண்ட்ரோலில் இருக்குது.
அமித்ஷா.
அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க? இப்போ ஊருக்குள்ளே எப்படி வந்தான்னு ஒரு காரணம் இருக்குது. சரி, இவன் இந்தியன் மீன்ஸ் காஷ்மீரி. அந்த காஷ்மீரி வந்து அங்கேருந்து வந்து படிக்கிறான், பல ஊரில் டெல்லியில் படிக்கிறாங்க, பல பேர் அதை பார்க்க முடியாது.
ஆமா.
அப்போ நீங்கள் நூல் பிடிச்சி பார்க்கும்போது அப்போ எவன் வேணாலும் டெல்லிக்குள்ளே வண்டி எடுத்துட்டு வந்துடலாமா?
அது
காஷ்மீர் விவகாரம் வேற. ஆனால் கேட்குறான், டெல்லி தலைநகர், தலைநகருக்குள்ளே யார் வேணாலும் வெடி மருந்தோட வர முடியும்.
வெடிமருந்துகளோட.
இப்போ சென்னையில் போக முடியுமா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தண்ணி அடிச்சுட்டு வேணா ஈசிஆர்லேருந்து இங்கே வர சொல்லியிருக்கேன், இல்லையா
இப்ப அதான் சார், இப்ப அதே மாதிரி கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியுமே இப்ப ஹரியானால அவ்வளவு வெடிமருந்தை பிடிக்கிறாங்க. இப்ப அந்த வெடிமருந்து எங்கிருந்து அந்த பகுதிக்கு எடுத்து வரப்பட்டது?
எடுத்துட்டு வரப்பட்டதுன்ற கேள்வி இருக்கு. இப்போ ஹரியானா அப்படின்னா பஞ்சாப் பார்டர் பக்கத்தில் இருக்குது.
ம் ம்
அப்போ பஞ்சாப் வந்து பாகிஸ்தான் பார்டரில் இருக்குது.
ம்.
அப்போ வந்து அங்கேருந்து பாகிஸ்தான்லேருந்து டைரெக்டாக கொண்டு வந்து இங்கே இறக்குனாங்களா காஷ்மீர் கொண்டு போகாமல்? இல்லை ஜேகேல இறக்கிட்டு அங்கேருந்து, ஏன்னா ஜேகேலேருந்து வெடிமருந்தோட வெளியில் போகிறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
ஓகே.
ஜம்மு காஷ்மீரை கிராஸ் பண்ணி பஞ்சாப்பை கிராஸ் பண்ணி ஹரியானாவுக்கு வர்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
அப்ப அது நடந்திருக்கே சார் ஏதோ ஒரு வழியில.
நடந்திருக்குன்னா பாகிஸ்தான்லேருந்து பஞ்சாப் பார்டருக்கு வந்து அதை வந்து இவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இல்லைன்னா லோக்கலில் வெடிமருந்து கல் உடைக்கிறாங்க இல்லை, ஜம்மு காஷ்மீரில் தானே வெடி மருந்து கிடைக்காது, பஞ்சாப்ல வாங்கலாம்ல, கல்குவாரிக்காரன்ட்ட வாங்கலாம், ஹரியானாவில் வாங்கலாம், இல்லை அப்படியே கீழே ராஜஸ்தான்காரன்ட்ட வாங்கலாம், கல் உடைக்கிறவன்ட்ட.
ஒதுமா ஓகே.
ராஜஸ்தானில் நிறைய வெடி மருந்து கிடைக்கும், அதுவும் பாகிஸ்தான் பார்டர் தான். நீங்கள் இது எந்த ஐட்டமுமே பாகிஸ்தான்லேருந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது, AK-47 தவிர. அது கூட பாகிஸ்தான்லேருந்து வந்து ஜம்மு காஷ்மீரில் எவனா வச்சிருந்து அவன் கொடுத்துட்டு போயிருக்கலாம், பிஸ்டல் அவன் கொடுத்துருக்கலாம், இல்லை தீவிரவாத இயக்கத்தில் இருக்கிறவங்க கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஒரு AK-47 ஒரு பிஸ்டல் தான் கைப்பற்றிருக்காங்க.
ஆமாம் சார்.
ஸோ அது பழைய தீவிரவாதிகள் யாராவது கொடுத்துருந்துருக்கலாம், அமைப்பை சேர்ந்தவங்க. இப்படி பல
ஆனா அது எந்த வழியாக வந்ததுங்கிறது வந்து இப்போ ஒரு ஏதோ ஒரு லூப் ஆ.
அதுதான் ஆபத்து, எந்த வழியாக வந்ததுன்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, டெல்லி இவ்வளோ வீக்காக இருக்குன்னா அவன் இதில் சிரிப்பான்,
ஏன்னா தலைநகரே.
அவன் வாய்க்கிலேயே பேசுகிறாங்க, போய் அங்கே பிரச்சாரத்தில் அதை பேசுகிறாங்க, இதை பேசுகிறாங்க, அங்கே போகிறாங்க, பிரதமர் ஒன்று பேசுகிறாரு, உள்துறை அமைச்சர் ஒன்று பேசுகிறாரு, இதுதான் உங்கள் டொக்கான்றது. அதுதான் டெல்லின்ற தலைநகரத்தில் அசால்ட்டாக காரில் வச்சுக்கிட்டு ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் ஒருத்தன் ட்ராவல் பண்ணி காரில், அது i20ல் வெடிமருந்து ஏற்றிட்டு வந்து க்ரௌடட் ஏரியாவில் வெடிச்சிருக்கான்னா இப்போ நீங்கள் என்ன பிடிங்கிட்டு இருந்தீங்கன்னு தான் எல்லாம் கேட்பாங்க.
இப்போ அந்த வெடி விபத்து நடந்த இடத்துல இருந்து சார் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்கு அந்த அதிர்வு இருந்ததா சொல்றாங்க. அண்ட் 200 மீட்டருக்குமே இருந்த வாகனங்களுமே அந்த கண்ணாடிலாம் உடஞ்சிருக்கு. அந்த மெட்ரோ ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய கண்ணாடிகளுமே உடைஞ்சிருக்கு. அவ்வளவு வீரியமிக்க வெடிபொருட்களா அந்த வெடி விபத்து ஏன்னா இப்ப நீங்க இந்த கோவை குண்டு வெடிப்பின் பொழுது சம்பவத்துல இருந்தீங்க, அதோடைய இம்பாக்ட் எவ்வளவு தூரம் இருந்திருக்கும்? ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்றாவது நடைமேடையில வெடிக்குது, ஐ மீன் அந்த என்ட்ரன்ஸ் அந்த என்ட்ரன்ஸ்ல வெடிக்குது, நான்காவது என்ட்ரன்ஸ் இருக்க தூரம் அளவுக்கு அது இம்பாக்ட் தெரிஞ்சிருக்கே சார்.
ஒன்றா நடைமேடையில் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ். ஆமாம், நீங்கள் இதில் கல்குவாரியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் வெடி வச்சானா எப்படி அதிருதுன்னு சொல்லி. நீங்கள் அது அவுட்டரில் இருக்கும், மலை பக்கம் வெடிக்கும், அதே வந்து நிலம் அதிரும்.
ம்.
இந்த இது மாதிரி வைப்பாங்க பாருங்க, இப்போ குச்சி மாதிரி கட்டி மருந்தை வச்சுருப்பாங்க.
ஆமா.
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைமர் வச்சு விட்ருவாங்க. இப்போ இல்லை சிலது பொருத்தி விடுவாங்க. அதுவே பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா வெடின்ற மருந்துன்றது வெடி மருந்து தானே. இப்போ நீங்கள் தீபாவளி வெடி அணுகுண்டுன்னு ஒரு வெடி இருந்துச்சு, இப்போல்லாம் அது இல்லை. இதெல்லாம் சவுண்டு கம்மியாக தான் இருக்குது, டெசிபிள்ஸ் கம்மியாக கொடுத்துட்டான்.
ஆமா. சின்ன
நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அந்த அணுகுண்டுன்னு ஒன்று விற்பான், அதை வச்சிங்கன்னா டமால் டமால்னு ஏரியாவே களைகட்டும்.
பச்சை. இப்போ சவுண்ட்லாம் குறைச்சிட்டாங்க சார், அதெல்லாம் பெருசா வெடி மருந்து இல்லை.
இப்போ குறைச்சிட்டாங்கல்ல. சாதாரண தீபாவளி வெடி இவ்வளோ பெருசாக இவ்வளோ வெடிக்குதுன்னா ஒரு 2 கிலோ வெடி மருந்து வச்சா எப்படி இருக்கும்? ஒரு கண்ணாடி ஜன்னல்ல. கோவை குண்டு வெடிப்பில் பார்த்தீங்கன்னா ஊரே அதிர்ந்தது, புகை வந்தது.
இப்போ அது கார்ல இருந்து அதே மாதிரி இதே மாதிரி கார்ல இருந்து நடந்து.
காரில் இருந்தது 150 மீட்டரில் இருந்த கார் கண்ணாடிலாம் நொறுங்கிச்சுல. கார் பாட்டுக்கு ரோட்டில் நிற்கும். அங்கே வெடிகுண்டு வெடிச்சது காந்திபுரம்ன்ற இடத்துல வெடிச்சது. அந்த லைனில் இருந்த ஒரு 10 கார் வீக்காக இருந்த கார்லாம் டப் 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 கண்ணாடி வெடி செதறிடுச்சு. பல பில்டிங் கண்ணாடிகள் செதறிடுச்சு. அந்த அதிர்வு சவுண்டு டப்புன்னு கேட்கும்போது தெரிச்சிடும்.
ஓகே.
கண்ணாடிக்கு வந்து பிரேக்கிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும்.
கண்ணாடி அடிச்சிங்கனாலும் உடையாது, இது பண்ணாலும் உடையாது. ஆனால் ஒரு சின்ன கல் பட வேண்டிய இடத்துல கரெக்டாக பட்டுச்சுன்னா சர்ன்னு கிராக் விட்டுரும்.
ஓகே.
அதான் கண்ணாடியோட தன்மை. அதனால் கண்ணாடிலாம் அதில் தான் செய்யும். ஏன்னா இது பவர்ஃபுல்லான வெடி மருந்து தான்.
இப்ப நேற்றைய தினமே காலையிலே இப்ப துப்பாக்கி கைப்பற்றப்படுது, வெடிமருந்து கைப்பற்றப்படுது, மருத்துவர்கள் இதுல இன்வால்வ் ஆகிறாங்கிற செய்திகள்லாம் வரும்போது ஒரு பதற்ற சூழல் வருது. நைட்டு பார்த்தா தலைநகர்ல இப்படி ஒரு பிளாஸ்டர். இப்ப நாடு முழுக்க உஷார்படுத்தப்பட்டிருக்கு. இருந்தாலும் இதுக்கு பின்னணியில் யார் இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் நீதி அப்படின்னு பிரதமர் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஒருவேளை பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளோட செயலா? இப்ப பாகிஸ்தான் மீது மீண்டும் ஒரு ஒரு நடவடிக்கை, ராணுவ நடவடிக்கை,
இல்லை பாகிஸ்தான் மீதாக இருந்திருந்தால் நேரம் வெளியே தெரிஞ்சிருக்கும். அது விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தால் நிச்சயமாக இந்தியா மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் போன்று இன்னொரு ஆபரேஷன்.
ஆமாம், ஏதோ சிந்தூரா சந்தூரா ஏதோ ஒன்று நடத்தானே ஆகணும். அடிச்சுட்டானா திருப்பி அடிச்சுதான் அப்படின்னா ஏதாவது பேர் எது வேணாலும் வைக்கலாம், இருந்தாலும் பண்ணுவாங்க.
நமக்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்குன்னா அது
ஏன்னா இது அந்த கோணத்துலையும் இப்போ சர்வதேச கோணத்துலையும் பார்க்க வேண்டியது. ஏன்னா அமெரிக்காவோட பாகிஸ்தான் நெருக்கமாக இருக்கான் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம வந்து ஆப்கானிஸ்தானுக்கு ஃபுல் பேக்கப்பில் இருக்கோம்.
ரொம்ப க்ளோஸ் ஆயிருக்கும்.
அதனால காண்டில் இருக்கிறவன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக இதை பண்ணலாம்
இப்போ சமீபத்தில் ஆமா ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம நிறைய உதவிகளும் செஞ்சுட்டு வர்றோம் அப்படின்னு.
வரோன்றதுனால அதையும் பண்ணலாம். அந்த ஆங்கிள்லையும் விசாரிச்சுட்டு இருப்பாங்க நேரம். ஸோ அப்படி இருந்ததுன்னா அது சீரியஸ் இஷ்யூ ஆகும். இல்லை காஷ்மீரில் நடந்த அடக்குமுறை காரணமாக அங்கே உள்ள அமைப்புகளில் இருந்த மாணவர்கள் அவங்க இந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா இவர்கள் 3 பேரையும் நசுக்கி தூக்கி போட்டுருவாங்க.
இப்போ இந்த காஷ்மீர் இஷ்யூவா இருந்ததுன்னா இப்போ இவர்கள் சம்மந்தப்படுறது எல்லாமே டாக்டரா இருக்காங்க சார். மீன்
இல்லை, அதான் இது முதல் முறையாக இருக்குது. எல்லாம் படிப்பறிவு இல்லாதவர்களும் தீவிரவாதத்தில் நோக்கம் கொண்டவர்களும் இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபடுவாங்க. இது முதல் முறையாக ஒயிட் காலர், இப்போ புதுசாக ஒரு வார்த்தை வச்சுருக்காங்க நேஷ்னல் மீடியாவில், ஒயிட் காலர் டெரரிஸ்ட் அப்படின்னு.
படி ஓகே.
சாதா டெரரிஸ்ட்டு, ஒயிட் காலர் டெரரிஸ்ட்னு. ஏன்னா எல்லாமே எம்பிபிஎஸ் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸு.
மருத்துவமனையில் பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க, பணியாற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப விசித்திரமா இருக்குது சார். சரி,
ஆச்சரியமாக இருக்குது. அதனால் இந்த முறை இந்திய உளவுத்துறை வந்து வேறு மாதிரியான விசாரணை கோணத்தில் போகும். ஏன்னா இது எந்த அளவுக்கு ஆபத்து விளைவிக்கும்னு அவர்களுக்கு தெரியும். ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
Okay sir. ஏன்னா இப்போ அடுத்தடுத்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆப்ரேஷன்களை முறியடிச்சாங்க. இருப்பினும் அவ்வளோ இருந்தாலும் ஒரு அசம்பாவிதம் நடந்து முடிஞ்சிருக்கு. 10க்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்கு.
ஆனால் இது முழுக்க முழுக்க வந்து உளவுத்துறையோட ஃபெயிலியர். செகண்ட், உளவுத்துறைன்றது வேறு இருந்தால் கூட அது வந்து உளவுத்துறை கூட அங்கே வரட்டி இரட்டி ஒருத்தனை பிடிச்சி ட்ரேஸ் அவுட் பண்ணி நூல் பிடிச்சிட்டாங்க.
ம் ம்
ஆனால் டெல்லி போலீஸோட கேடுகெட்ட கேவலமான நிலை, உள்துறையோடைய அவமானம் இது.
ஓகே. ஏன்னா நாட்டுடைய கேபிட்டல்.
தலைநகரில் வந்து வெடிக்குதுன்றப்ப நீங்கள் என்ன ஆட்சி பண்ணுறீங்க? சரி, நீங்கள் என்னத்தையும் ஆட்சி பண்ணுவீங்க, எதுக்கு வாய்கிலேயே உங்களுக்கெல்லாம் என்ன பேச்சு வேண்டி கிடக்கு?
ம் நிச்சயமா சார். அடுத்தடுத்து இந்த கேள்விகள் எதுவுமே வச்சுட்டு இருக்காங்க. இப்போ மோடி அவர்களும் பூட்டான் சென்றுட்டாரு, அங்கிருந்து பேசியிருக்கிறாரு. அடுத்து என்ன செய்ய போகிறாங்க, அடுத்து இந்த விசாரணை எதை நோக்கி நகருதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
எனக்கு.